என்னுடைய பெயர் கோகுல் எஸ் வைத்தீஸ்வரன். செங்குன்றம் ஏழாவது வார்டு கவுன்சிலராக உள்ளேன். ஐயா அவர்களை சந்தித்ததற்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்தியாவில் வாழும் இஸ்லாமிய மக்கள் இந்தியாவை முஸ்லீம் நாடாக்க சதி நடக்கிறதாக ஊடகங்கள் வாயிலாகவும் செய்தி வாயிலாகவும் படித்துள்ளேன். அதற்கு உங்களுடைய நீண்ட பதிலை எதிர்பார்க்கிறேன்.
அதாவது இந்திய நாட்டை இஸ்லாமிய நாடாக ஆக்குவதற்காக முஸ்லிம்கள் சதி செய்கிறார்கள்.
ஆமாம்,
எப்படி செய்யறாங்க அந்த சதியை?
ஊடகங்கள் வாயிலாக படித்தது தான் சொல்றேன் நான்.
ஊடகங்கள் வாயிலா என்ன சதி, என்ன பண்றாங்க, அதுக்கு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? சொல்லல. ஐயா கேட்கிற கேள்வி, இந்தியாவை நீங்கள் முஸ்லிம் நாடாக ஆக்குவதற்கு சதி செய்கிறீர்களா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். இப்போ முஸ்லிம் நாடாக ஆக்கணும்னா ரெண்டு பல வழி, ஒரு வழி இருக்கு. துப்பாக்கி முனையில் அவ்வளவு பேரையும் மாத்துறது. முஸ்லீமாக ஆகிறாரா இல்லையா? துப்பாக்கி முனையில் வன்முறையில் அத்தனை அத்தனை இந்துக்களையும் முஸ்லிம்களாக ஆக்குவது, இது ஒரு வழி. இஸ்லாமிய நாடாக ஆக்க வேண்டும் என்றால் இப்படி மாத்தலாம். செய்ய முடியுமா? செய்ய முடியாது. செய்ய முடியாது, நடக்கக்கூடிய ஒரு காரியம் அல்ல. ஆக அந்த வழியும் இல்லை. இல்லைன்னா இன்னொரு வழி இருக்கு. இந்து மக்களை ஆசை வார்த்தையை காட்டி இஸ்லாத்துக்கு மதம் மாற்றுவது. இஸ்லாத்துக்கு வந்துருங்க, உங்களுக்கு பணம் தாரேன், பொருள் தாரேன், வேலை வாய்ப்பு தாரேன், அது தாரேன் இது தாரேன்னு சொல்லி ஆசை வார்த்தையை காட்டி இஸ்லாத்துக்கு சேர்க்கலாம். ரெண்டு வழிதான். ஒன்னு அச்சுறுத்தல், இல்லாவிட்டால் ஆசை வார்த்தையை காட்டுதல். அச்சுறுத்தல் முடியாது என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்ப ஆசை வார்த்தை காட்டலாம். ஆனா அவ்வளவு கொடுக்கறதுக்கு பணம் எங்க கிட்ட இல்லைங்க. முதலாவது நாங்களே ஏழைங்களா இருக்கோம். இன்றைக்கு இந்தியாவில் நீங்கள் மக்கள் தொகை கணக்கு குறிப்பு பார்த்தாலும் சரி, சச்சார் கமிட்டியினுடைய அறிக்கை, முஸ்லிம்கள் இந்த நாட்டில் எந்த நிலையில் இருக்க என்பதை குறித்து மத்திய அரசு போட்ட ஒரு கமிட்டி சச்சார் கமிட்டி, இன்னொரு கமிட்டி ரங்கநாதன் மிஸ்ரா கமிஷன். இந்த ரெண்டு கமிஷன்ல என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவில் முஸ்லிம்கள் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் ஷெடியூல் இன மக்களை விட கீழ்நிலையில் இருக்கிறார்கள். ஷெடியூல் இன மக்களை விட கீழ்நிலையில் இருக்கிறார்கள். ஆகவே இந்தியாவில் உள்ள எண்பது கோடி பேருக்கும் பணம் கொடுக்கறதுக்கு எங்க கிட்ட பணம் இல்லைங்க. அப்படி பணம் இருந்தா நாங்களே பெரிய பணக்காரங்களாக, எங்க மக்கள் இப்படி ஏழையில் திண்டா ஏழ்மையில் திண்டாடி கொண்டு அவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி குற்றச்சாட்டை பல பேர் சொல்லி பார்த்தாங்க. மீனாட்சிபுரம் என்ற ஊரிலே முஸ்லிம்களாக தலித் மக்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். சமத்துவத்திற்காக, சமத்துவத்தை நாடி அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்தார்கள். அப்போது நாட்டிலே உள்ள ஆதிக்க சக்திகள் சொல்லின சொல்லின பாருங்கள் பாருங்கள், அரபு நாட்டிலிருந்து பெட்ரோ டாலர், பெட்ரோலிய பணத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் மதம் மாற்றுகிறார். அதற்காக அரசாங்கம் கமிஷனும் போட்டது. அதற்காக ஒரு கமிஷனும் போடப்பட்டது. போடப்பட்டு இல்லை, அவர்கள் சமத்துவத்திற்காகத்தான் மாறினார்கள், பணம் வாங்கியதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று சொன்னார்கள். ஒண்ணு வேண்டாம், இப்ப நீங்க மீனாட்சிபுரத்துக்கு போய் பாருங்க, இப்ப போய் பாருங்க, இன்னைக்கு பாருங்க, அது நடந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிப்போச்சு.
அது முன்னா எந்த குடிசை வீட்டுல இருந்தானோ அந்த குடிசை வீட்டுல தான் இருக்கிறான். எந்த ஒரு பணத்தை கொடுத்து மதம் மாற்றியதாக எந்த விதமான ஆதாரத்தையும் உங்களால் பார்க்க முடியாது. அல்லது ரொம்ப லேசான வழி இருக்கு. இஸ்லாத்துக்கு வந்த தலித் மக்களிடத்துல போய் கேளுங்க, தப்பா உனக்கு பணம் கொடுத்து நீ இஸ்லாத்துக்கு போனியா, எதுக்காக போனேன்னு இஸ்லாம் அவன்கிட்ட கேளுங்க, அவன் சொல்லிடுவான்ல, அவன்கிட்ட கேட்டா உண்மையை சொல்லிட போறான். ஆக எந்த ஆதாரமும் கிடையாது. அல்லது நாங்கள் வேறு வகையில் மதம் மாத்திக்கிறோமா, இஸ்லாத்துக்கு வந்துருங்க, உங்க நோயெல்லாம் போயிடும், பிசாசெல்லாம் உங்களை விட்டு போயிடும், உங்களுக்கு கண் பார்வை தெரியாம இருந்தால் பார்வை வந்துடும். இப்படி ஏதாவது என்றைக்காவது ஒரு முஸ்லீம் இப்படி பிரச்சாரம் செய்ய நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? பண்ணியது கிடையாது. எந்த காலத்திலும் இஸ்லாத்தில் இணைந்து விட்டால் நோய் போய்விடும், பிசாசு போய்விடும் என்று சொல்லியது கிடையாது. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இறைவனுடைய அருள் அவனை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் உண்டு, ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் உண்டு. சூரியன் எல்லாருக்கும் சொந்தம் தானே, சந்திரன் எல்லாத்துக்கும் சொந்தம் தானே, மழை எல்லாத்துக்கும் சொந்தம் தானே. கடவுள் பார்த்து பார்த்து கொடுக்குறாரா? முஸ்லீம் வீட்டுல பார்த்து மழை பெய்யி, முஸ்லீம் வீட்டுல பார்த்து வெயில் அடின்னு சொல்றாரா? இல்ல. எப்படி இறைவனுடைய எல்லா படைப்புகளும் மனித இனத்திற்கு சொந்தமோ அதே போல இறைவனுடைய அருள், நோய் நீக்குதல், இவையெல்லாம் எல்லா மதத்தவருக்கும் அவரை ஏற்றுக்கொண்டவருக்கும் ஏற்றுக்கொள்ளாதவருக்கும் உண்டு. ஆகவே என்னுடைய மதத்துல வந்தா உனக்கு நோய் போயிரும், உனக்கு அது போயிரும் என்றெல்லாம் அப்படி சொல்லி ஏமாத்துகிறோமா? அப்படி நாங்கள் செய்ததில்லை. ஆகவே ஆசை வார்த்தை காட்டியும் மக்களை நாங்கள் அழைப்பதில்லை, அச்சுறுத்தியும் மக்களை நாங்கள் அழைப்பதில்லை. பிறகு என்ன சதி நடக்கிறது? அந்த சதியை தெளிவாக சொன்னால் நன்றாக இருக்குமே, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க என்றுதான் நான் கேட்கிறேன். இந்திய அரசியல் சாசனம் ஒரு உரிமையை கொடுத்திருக்கிறது. அரசியல் சாசனத்துடைய இருபத்தி அஞ்சாவது பகுதி என்ன உரிமையை கொடுத்திருக்கிறது? இந்த நாட்டில் வாழ்கிற ஒவ்வொரு மதத்தவரும் தன்னுடைய மதத்தை நம்பவும் பின்பற்றவும் பிரச்சாரம் செய்வோம். Right to profess, practice and propagate. தன்னுடைய மதத்தை நம்ப, பின்பற்ற, பிரச்சாரம் செய்ய உரிமை கொடுத்திருக்கு. அந்த அடிப்படையில் எங்களுக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை உங்களுக்கு முன்னால வைக்கிறோம். இந்த நல்ல செய்திப்பா நான் படிச்சேன், நீயும் படி. இந்த செய்தியை படிச்சு நான் அமைதியா இருக்கேன், நீனும் அமைதியா இரு. இந்த செய்தியை படிச்சு என்னுடைய வாழ்க்கையுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போச்சு, உன்னுடைய பிரச்சனைகளும் தீர்ந்து போகட்டும் என்று சொல்லுகிறோமே தவிர வேறு எந்த சதியும் செய்ததாக தெரியவில்லை. அப்படி சொன்னா என்ன சதி சொன்னா பதில் சொல்லலாம். ஆகவே சதி ஒன்றும் நடப்பதில்லை. நல்ல செய்திகளை வழங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை.